வேணா
என்ன இங்க சத்தம்? என்ன இங்க சத்தம்?
என்ன இந்த சத்தம், என்ன இந்த சத்தம்?
டேய்,
என்னடா இருக்க?
திமுக
அந்த மச்சனனுக்கு சம்மந்தம் நடக்குதா? இங்கே வந்துக்கிட்டு
ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது சவுண்ட கட் பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு.
என்ன நடக்குது?
என்ன பண்ணிக்கிறீங்க? இஞ்சி பூ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு அரைக்கிறதுக்காக வெள்ளை பூடெல்லாம் உரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இஞ்சி இஞ்சி வெள்ளைப்பூடு கேட்க உரிக்கும்.
சரி,
இன்னைக்கு ஏன் நாங்கள் எங்கள் வீடு மூடும் போது என்னையும் நம்பி ஒரு அஞ்சாறு கிலோ ஆட்டுக்கறிலாம் கொடுத்து குழம்பு வைக்க சொன்னாங்க. அதே மாதிரி பெரிய சட்டியில பயங்கரமா குழம்பு வச்சுட்டேன்.
ஏன் சரி, திருடர் திருடர்.
பனையறதுக்கு வந்துட்டேன். பதினி இறக்க
விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீங்கள் இங்கிட்டு பனையேறி வச்சுருக்கீங்க.
பதினியா கல்லா?
பதினி
நம்ம வீட்டுக்குள்ள ஒரே ஒரு பனை இருக்குது. அந்த பனையை வந்துக்கிட்டு,
அது பயணி விடாம தேனாக போடுது.
பணம் யாரு பணம்?
ஆ பதினி வருதா?
ஆ வருது.
வந்துட்டா?
ஆ பயணி வந்துட்டு ஆ பழம் வந்து
சரி ரைட்டு. இப்போ உழைச்சதுக்கு பிரச்சனை ஆகி போச்சு. நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
ம்.
அதோட ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் வந்து பாஸ். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்னை நம்பி பிரியாணி நிறைய பிரியாணி செய்ய சொல்லியிருக்காங்க.
வெயில்.
நம்ம பார்த்தீங்கன்னா எதையுமே வந்து செய்யாம இது எனக்கு முடியாதுன்னு சொல்ற பழக்கம் என் பொறப்புலயே கிடையாது. எனக்கு அப்ப இருந்தே கொஞ்சம் எதுனாலும் வாங்க மோதி பார்க்கலான்றது மாதிரி தான் நம்மளோட கேரக்டர் இருக்கும். பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து நிறையா பிரியாணி பண்ணி நம்ம தெருவில் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து சாப்பாடு கொடுக்க போறேன்.
என்ன இருமல்?
பதினி ரொம்ப குடிச்சிட்டீங்களோ?
பணம் ஏறி ஏறித்தா
ஆ
பதினி ரொம்ப குடிச்சிட்டீங்களோ?
பணம் ஏறித்தா இருமல் வருது.
பனை ஏறுனா இருமல் வருமா?
ம்
அப்படியா? வைத்தியம் கீத்தியம் பார்த்துட்டு ஏறலாம்ல.
மட்டுமில்ல, இப்போ போட்ட பணம் போச்சுல்ல.
ஆ எல்லா பனையும் போச்சுண்ணா.
போச்சுல்ல.
இப்போ எத்தனை பனை சீவுறிய?
இப்போ பணம் பத்து இருபது செய்யுது, இருபது பணம் செய்யுது.
இது ஓரளவு இருக்குதா?
கேக்குதான்னு நான் சொல்றேன்.
ஏறுங்க.
இதான் வேலை. இதுல
இப்போ இப்போ நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ண உடனே தாயும் பிள்ளையும் இந்த புறணியை நிப்பாட்டிடுறீங்க. வீடியோ ஆஃப் பண்ணால் ரெண்டு பேரும் கொச கொசன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்களா என்ன?
ஒரு புறணியும் புறணியே பேசலச்சி. புறணி பேசி என்ன பண்ண? புறணி பேசுற வாய்க்கு அண்ணன் கிடைக்குமா?
புறணினா பேசுறது
கொழுப்பு தான் டேஸ்டா.
என்னது?
வாங்க வாங்கோலி பிரியாணி
ஆ
ஆங்கோலி பிரியாணி
கொழுப்பு தான் டேஸ்ட் தான்.
அப்படியா?
ஆட்டுக்கறி மனம் கொடுக்கணும்.
ஆ எங்கே வாங்கோலிக்கு எங்கே போகிறது?
எங்க பிடிக்குவா, அது வரைக்கும் பின்னாடி வருவாங்க.
<laughs>
சுமித்ரா அவர்களை
இன்னும் வர நான் புறணியே பேச மாட்டேன். கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் ஆயிட்டு. எங்கேயாவது போய் புரணி பேசிட்டு உட்காந்துருந்தே நீ வாசிமித்திரன் கூப்பிட்டு வந்திருக்கீங்களா? இல்லை இல்லை, அப்புறம் எங்க புரணி பேசிட்டு வந்திருக்கீங்க?
புரணி பேசினா போத்தனை கிடைக்காதான்.
ஆமாம் புரணி,
பொறி திங்கிறதும் புரணி குடிக்கிறதும் வயிறு நிறையாது.
ஆமாம் எங்கள் அம்மா புரணின்னு சொல்ல மாட்டாங்க.
என்ன இவ்வளவு இருந்த வெள்ளைப்பொடி வெட்டினா இப்ப நாங்க என்ன சாப்பிடுறது?
ஏ தக்காளி வெங்காயம் வெங்காயம் ஊறி இன்னும் அந்த அந்த வீடியோவுக்கு ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, எதுவுமே
வெள்ளைப்பூடு உரிச்சா வச்சுதான் சாப்பிடணும். வெள்ளைப்பூடு உருக்கி என்னைக்கு சாப்பிடாதான்.
இந்த பையில வீடியோ கா வீடியோல காமிச்ச உடனே பொண்ணு கொடுக்காங்கண்ணா, அழகா இருக்கேன்னு சொல்றாங்கண்ணா.
பண்ணலா.
முடியல, ஒரே ஒரு கமெண்ட் யாரோ ஒரு ஆள் போட்டுக்கிட்டே இருக்கு,
யாரையும் வச்சு போட
அது என் ஃப்ரெண்டு தான் ஆமா.
அதையே காமிச்சுக்கிட்டே சித்திரவதை பண்றான்.
மச்சான் இந்த கமெண்ட் இவன் தான் போட சொல்லியிருப்பான் நினைக்கிறேன்.
அதான் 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 சொல்றேன்.
ஏன்னா எல்லா வீடியோலுமே அந்த அந்த கமெண்ட் மட்டும் வந்துகிட்டே இருக்கு.
ஆ
அது வேற யாரும் இல்லாமா, என் ஃப்ரெண்டு தான். அவன் பார்க்குற வேலை தான் இதாக இருக்கும்.
பொண்ணு வீட்டுல கூட இவ்வளவு செலவழிக்க மாட்டாங்க போலடா.
எதுக்கு எதுக்காக ஸ்டார்ட் பண்ணாம இருக்கு?
சரியான செலவு இருக்கும்டா, சரியான செலவு.
எங்க வீட்டுல ரெண்டு பேர் வாங்குவா, சாலமன் வீட்டுல ரெண்டு பேர் வாங்குவா, உன் வீட்டுல ஒத்தாள் மட்டும் வாங்குவா.
அவன் என்ன கதை உடம்பு தெரியுதா இல்லையா?
என்ன கதை?
செஸ்கிரீன் தான் கொடுத்து வச்சவ.
அவளுக்கு தேவை எவ்வளவு வேணாலும் கல்யாணம் முடிச்சுக்க, எனக்கு தேவை பட்டு எடுத்து கொடுத்துருன்னு, சேலை எடுத்து கொடுத்துருன்னு, அந்த காசு இருந்தாரு இந்த காசு இருந்தாருன்னு.
அட இவன் கருவா கருவா மண்டாட்டி கருவா மண்டாட்டி
சரி அப்ப அது நீ போய் சொல்லிரு. எங்க
மச்சான் மச்சான்
மாதவன் எனக்கு சேலை தருவியா?
டேய் நீ போய் சொல்லிரு.
சேலையா எங்க பெரியம்மா சேலை நிறைய இருக்கு.
சரி உங்களுக்கு சேலை தானே, நான் யாரை லவ் பண்றேன் யாரை கல்யாணம் பண்ணி தலையிடக்கூடாது, சேலை மட்டும் நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமா
மச்சான் மச்சான் பொண்ணு வீட்டுல தான் கஷ்டம்
நீ வாழ்கிட்ட சொல்லிட்டு வரும்போது ஒரு பத்து பட்டு சேலை மட்டும் எடுத்து வந்துரு.
வீட்டுல பீரோக்குள்ள இருந்தனால எடுத்துட்டு வந்துரு உங்க அம்மா சேலைய
சொல்லுவாங்க.
எங்க அம்மா சார் நிறைய இருக்கியே, எதுனால போனாலும் சம்பாரிச்சுட்டு தான் இருப்பேன்.
எல்லாத்தையும் எடுத்துட்டு
எடுக்கிற வேலையை பாக்குற வீட்டுல எதுக்கு வேலை பாக்குற நோத்தால நம்பினா அது காலத்துக்கு அது அப்படியே தான்
சொல்லாமல. இப்போ
பொண்ணு வீட்டுல கூட அவ்வளவு கஷ்டம் இருக்காது போல.
கிடக்கு பாத்துக்க.
மாப்பிள்ளை வீட்டுல மா
ஏய் மோ ஆட்டோ மோட்டரா பண்ணுங்கம்மா, நான் போட்டு அரை மணி நேரம் ஆச்சு.
இந்த நிறைஞ்சு ஓட ஆரம்பிச்சிட்டு அமுத்து மோட்டரை பத்தியா
இப்பதான் இப்பதான் இருந்துச்சு.
ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் கொடுத்தாலும் சரி, அது உங்களுக்கு கஷ்டமா தெரியாது. சவுடிக்கு கூட்டு போவாளுவ.
அதுதான் கஷ்டம்.
சவுடிக்கு இன்னும் ரெண்டு லட்சம் கொடுத்துருக்கலாமோ அப்படின்னு
அடைச்சிருக்காங்க தேங்காய் தோட்டமா போட்டிருக்காங்க. நோத்தால
தனுஷ் படம் பார்த்துருக்கியா?
நினைப்பீங்க நீங்க.
டேய் தனுஷ் படத்துக்கு போவேன்
சித்தப்பா கூப்பிடு.
நீ எதுக்கு இந்த பேண்ட் போடுற?
அஜய். மாப்பிள்ளை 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 வந்து அக்காவுக்கு தனியாக இருபதாயிரம் ரூபா கொடுத்துடணுமா, பட்டு தனியாக வாங்கி கொடுக்கணுமா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு.
இத இத சொல்லிட்டு தான் நான் கெட்டவளா
இது வந்ததுக்கு பொண்ணு கிட்டுறாங்களே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பொண்ணுக்கு பட்டு எடுத்து கொடுக்கணும்னா
இருபத்தஞ்சு ரூபா கொடுப்பாங்க.
இருபத்தஞ்சாயிரம்
தம்பி வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இப்போ அக்காவுக்கு எடுத்து கொடுக்கணுமா பட்டு. தெரியுதா இல்லையா?
ஆங்கடா இரு ஐம்பதாயிரம்.
எப்படின்னா இங்கிட்டு மொய்ப்பனா இங்கேருந்து கொடுக்க தேவையில்லை, அங்கேருந்து வாங்கி வச்சு நம்மளே போட்டுக்கிற வேண்டியதான்.
அடே பொண்ணு வீட்டுல ஐம்பதாயிரம் நீ பட்டு எடுத்தினா இருபத்தஞ்சாயிரம் பொண்ணுங்காரி
இதுதான் நடக்கு.
பொண்ணு வீட்டுல இருந்து தருவாங்க.
தருவா. பொண்ணு வீட்டுல அந்த இருபத்தஞ்சாயிரம் செஸ்கிளிக்கு, அது செஸ்கிளிக்கு
அது வந்து உங்க அக்காவுக்கு தான், இந்த உனக்கு இல்ல, உங்க அக்காவுக்கு தான்.
அதைத்தான் சொல்றேன், எப்படி சுத்தினாலும்
நீ எடுக்கிற பட்டு வேற, அவளுக்கு பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்குறது.
அதைத்தான் சொல்றேன். பொண்ணுக்கு கஷ்டமா மாப்பிள்ளைக்கு கஷ்டமா, இதுதான் கேள்வி.
அதில் சவுடிக்கு போங்க. கஷ்டம் ஆ கஷ்டம் எப்படி வரு எப்படி வருதுன்னு
தனுஷ் படம் தான் என்ன இல்லை, தனுஷ் படத்துல விடிய விடிய உட்காந்துட்டு மறுநாள் காலையில போவாங்க இல்ல.
இப்ப எதுக்கு கீர்த்தியா உண்டு அவளை அவசரப்படுறா? சரியா பாப்பா கொஞ்சத்தை கொடுத்துட்டு அவளை கரெக்ட் பண்ணிடுவா.
மா
பாப்பாவுக்கு ஒரு ஒரு பத்து முந்நூறு மட்டும் கையில கொடுத்துட்டு
ஆஹா ஒரு ரைஸ்
வெள்ளை பிள்ளைக்கு தான் செய்வன கூட இருக்கு.
ரைஸா அது கூட இல்லையா?
பாப்பாவுக்கு என்னத்தையே கொடுத்தாள் அன்னைக்கு.
மாப்பிளக்கார நினைச்சேன் தெரியுமா, காசை தூக்கி வீசிட்டு வந்துடுவா ஜவுளி
நான் மோதிரம் எடுத்து போட்டா ஐயா
சரி மாமா, இப்போ இவ்வளவு இது இப்படி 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 மைண்ட்ல இருக்கிற ஆளுக்கெல்லாம் நம்ம என்ன கருத்து சொல்ல போறோம்?
கடையில். ஏ
இப்படி மைண்ட்ல உள்ள ஆட்களுக்கெல்லாம் என்ன கருத்து சொல்ல போறோம்? இப்போ இந்த பையன் லவ் பண்றான்.
இப்ப என்ன
ஆ
இப்போ இந்த பையன் அவ வீட்டுல எதிர்ப்பு வருது. என்ன எதிர்ப்புனா, நீ அந்த பிள்ளைய கட்டக்கூடாதுன்னு எதிர்ப்பு வரல.
ஐயா ஐயா இதே பேசி வீடியோ சும்மா இருக்கீங்களா?
அதாவது எனக்கு பட்டு சேலை,
ஆமா, அதான் அவ பார்க்க போறா.
நம்ம பாக்குறதுக்கு தெரியுது ஐடியா பண்றாங்க.
எனக்கு பட்டு சேலை வரணும், நீ யாரை வேணாலும் கல்யாணம் முடிச்சுக்க,
அப்ப அவ சொல்லுவா, நான் எடுத்துட்டு வரேன்டான்னு சொல்லுவா. இப்ப கபால் இதுல
ஏ நீ யாரை வேணாலும் கல்யாணம் முடிச்சுக்க, எனக்கு பட்டு சேலை வரணும். அதான் இப்போ கான்செப்ட். இப்போ நீங்க இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? காதல் வந்து எந்த அளவுக்கு வந்து நிக்குது மாமா?
ஆ
மண்டையில சூரியன் தான் தெரியுது.
பெரியப்பா நீங்க சொல்லுங்க பெரியப்பா, காதலா பட்டு சேலையா? காதல் தானே பெரியப்பா?
ஏ காதல் தான் நம்மளுக்கு முக்கியம், முக்கியத்துவம்.
ஆ லவ்வுதான்.
ஆ
Love is the great. என்ன மாமா?
ஆமாம், காதல்.
அதுதான் முக்கியம்.
ஏன்னா
இருந்தாலும் என் பிள்ளைய ஆசை ஆசை முக்கியம்ல.
ஆசையா
இவரு ஒரு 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 ஒரு
அண்ணன் தம்பிகளுக்கு எப்படி அண்ணன் தம்பிகளுக்கு எப்படி நிக்கணும், எவ்வளவு ஆவாடத்துல இருப்பாளுங்க.
இதே இது இங்கேரு ஆ ஒன்று ஆவட்டத்துக்கு இருக்கட்டு, சரி அண்ணன்ட்ட வாங்கிக்கிறங்க.
என் தம்பி கல்யாணம் கெத்தா பட்டு கெட்டு கெத்தா எப்படி நிக்கணும்?
அப்படி இல்லை, நல்லா கெத்த நல்லா நல்லா கெத்தா எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கணும்.
அதே மாதிரி என் பிள்ளைகளும் ஆசைப்படுங்க.
அதுலயும் ஒரு சுயநலம் தானே இருக்கு, அதுல
ஏன் அதே
சுயநலம் தானே
பொதுநலம்
அதே அதே பொண்ணை
இருக்கு,
எங்க இருக்கு?
கட்டி அதே மாதிரி
பொதுநலம்
இல்ல இல்ல, நம்ம
அதே அதே பொண்ணையே
கிடையாது.
தம்பி சந்தோஷம் அண்ணன் தம்பி சந்தோஷம் எங்க இருக்கு?
கட்டி அதே மாதிரி ஆசையை நிறைவேற்றலாமே.
அதுல நம்ம மினுக்கனு நல்லா சேலை நகை நட்டு போட்டு மினுக்கனு பந்தா காட்டணும், அதுல நம்ம தான் முக்கியத்துவமா இருக்கணும்.
எங்க இருக்கு? ஆ போகல. ஆ இதே இதே
ஏன்
இதுதானே
காதலிச்ச பொண்ணு
அது அது அதே பொண்ணாவே இருந்தா என்ன?
இருக்கு அதுல.
காதலிக்கிற பொண்ணாவே இருந்தா போதுமே.
எந்த பொண்ணா இருந்தாலும் உங்களுக்கு அதானே
ஆமா, அது அவட்டே சொல்லணும்.
அவங்களுக்கு தேவை சேலை, அவங்களுக்கு தேவை சேலை.
சேலை.
என்ன அர்த்தம் வந்தாலும் சரி ஒரு
உங்க உங்க அக்கா இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஆரோக்கிய அம்மாக்கு வாங்கிட்டு கிங்கிஸ்ட பிள்ளைக்கு வாங்கிட்டு இன்னும் உங்களுக்கு ஒரு ஆளுக்கு வாங்காத இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
பாத்துக்கடா டே, எங்க நிலைமைய பத்தியா?
நீங்க ஒரு சேலை எடுத்து கொடுத்துருக்கானே.
அந்த நிலைமை உனக்கு வந்துடக்கூடாதுன்னு தான்டா சுமித்ரா பேசுறா.
ஒண்ணுக்கு மூ ரெண்டு பேர்ட்ட வாங்கிட்டாங்க, மூணாவது ஆள்கிட்ட வாங்கலைன்னா இன்னும் வேதனைப்பட்டு கிடக்காங்க.
அப்ப நாங்க இன்னும் ஒருத்தர்டையுமே வாங்காம இருக்கோமே, அப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும்?
அதானே
நாங்க திருக்கு திருக்குன்னு உட்காந்துருக்கோமே.
சரி, எங்க அம்மா சேலை நிறைய இருக்குது.
சேலை எடுக்க முடியாது இல்ல, அந்த சேலைக்கு ஒரு மதி.
ஏய்
நன்மையும் முடியுமா? என்ன என்ன
என்னடா அம்மா அம்மான்னு கிடக்க,
வா கஞ்சி வா, வாடா.
அந்த பொறிச்சுட்டா அப்பளையே.
இதே இதே காதலிச்ச பொண்ணை க கட்டினீன்னு வச்சுக்கவே, ஒரு சண்டை நடந்தா தெரியும் தெரியும் என்ன சொல்லுங்க, நீ தானே காதலிச்சு போனா போடி அப்படின்னு சொல்லுவியா.
பொறுத்தாச்சு.
இதே சம்மந்தம் பண்ணி இப்போ முடிச்சின்னு வச்சுக்கவே, உனக்கு கத்தி ஆறு ஏழு கத்தி கழுத்தில் இருக்கும். ஆமாம், பார்த்துக்க.
தேவையில்லாத கண்ணுல போயிட்டு இருக்கு.